அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome back to Uzhavanae Ulagam. வாங்க, நாம இன்றைக்கு மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது மதுரை விருதுநகர் நான்கு வழிச்சாலையிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. கள்ளிக்குடியிலேருந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திருமங்கலத்திலேருந்து ஒரு இருபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், மதுரையிலேருந்து தோராயமாக சுமார் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த நிலம் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் மற்றும் கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்திங்கன்னா புஞ்சை நிலம். இந்த நிலத்தில் போர்வெல் ஒன்று அமைஞ்சிருக்கு. நல்ல நிலத்தடி நீர்வளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இபி சர்வீஸ் இல்லை, ஆனால் ஒரு இபி கனெக்ஷன் எடுப்பதற்கு மின்கம்பங்கள் வந்து நிலத்தின் அருகிலேயே அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த நிலத்தில் தற்பொழுதும் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தற்பொழுது சோளம் பயிரிட்டு அறுவடை பண்ணியிருக்கிறாங்க. பக்கத்தில் நிறைய விவசாய நிலங்கள் அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு on road property. தார் ரோடு முகப்பில் நிலம் அமைஞ்சிருக்கு. ரோட் ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு முந்நூற்றம்பது அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஊருக்கு அருகாமையில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. Single owner. இந்த மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. நீங்கள் நிலத்தை ஷேரிங்கில் பிரித்து வாங்குறதுக்கு ஷேரிங் பார்ட்னரை தேடுறீங்க அப்படின்னா நம்ம சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு ரெண்டு ஏக்கர். இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு ஏக்கர் ஆறு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தில் நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருந்தா விலை விவரங்களை நேரில் பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசினை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஒன் ஃபோர் ஜீரோ சிக்ஸ் அப்படின்னு டைப் பண்ணி எங்களுடைய channel number eight double two zero two four seven five eight seven என்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதாவது வாட்ஸ்அப் மெசேஜில் ஒன் ஃபோர் ஜீரோ சிக்ஸ் அப்படின்னு டைப் பண்ணி eight double two zero two four seven five eight seven என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த இடத்திற்கான கான்டாக்ட் மொபைல் நம்பர் வந்து உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் மதுரைக்கு அருகில் ஆன் ரோட்டில் போர்வெல் வசதியோட மிக குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.